பாடகரும் நடிகருமான பிரேம்ஜி அமரனுக்கும் அவரின் காதலியான இந்துவுக்கும் திருமணம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. திருத்தணி முருகன் கோவிலில் நடந்த திருமணத்தில் குடும்பத்தார் தவிர்த்து நிறைய நண்பர்கள் ஒரு சிலர் மட்டுமே கலந்து கொண்டாங்களாம். அந்த ஒரு சிலரில் ஒருவங்க பாடகி வினிதா சிவகுமார். மணமக்களுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு பல காரணங்களுக்காக சந்தோஷமாக இருக்கிறது, இந்த இந்து நீங்கள் ரொம்ப அழகு, பிரேம்ஜி கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க வினிதா. அந்த புகைப்படத்தில் வினிதா முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் வினிதாவின் போஸ்டை பார்த்தவர்களுக்கோ அவருக்கு ஆறுதல் கூறி வராங்க. நீங்களும் பிரேம்ஜியும் காதலித்தது எங்களுக்கு தெரியும். பிரேம்ஜி பொறுப்பில்லாமல் இருந்ததனால் தான் நீங்கள் அவரை திருமணம் செய்யவில்லை. தற்போது பிரேம்ஜிக்கு திருமணமாகிவிட்டது. அதை பார்க்க உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்லை, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏன் பிரேம்ஜி கல்யாணத்துக்கு சென்றீங்க, அதை நேரில் பார்த்ததுல மேலும் கவலையாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லும்போது, முன்னதாக பிரேம்ஜி அமரனும் வினிதாவும் காதலிப்பதாக பேசப்பட்டது. இந்த ஆண்டு எனக்கு திருமணம் நடக்கும் டாட் சொல்லி சமூக வலைதளங்களை தெரிவிச்சிருந்தார் பிரேம்ஜி. அதை பார்த்தவங்களோ அந்த பெண் வினிதா என நினைத்தாங்க. தன்னையும் பிரேம்ஜியும் பற்றி மக்கள் பேசுவதை பார்த்த வினிதாவோ நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை டாட் என்று சொல்லியிருந்தாங்க. பிரேம்ஜி ஸ்டைல்லே பதில் சொல்லுகிறாங்களே, ஒருவேளை இவங்க தான் கங்கை அமரனின் இளைய மருமகளாக இருப்பாங்களோன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் பேசியிருந்தாங்க. இதையெல்லாம் மனதில் வைத்து தான் இன்று வினிதாவுக்கு ஆறுதல் கூறுவதுடன் பிரேம்ஜியின் கல்யாணத்துக்கு ஏன் போனீங்கன்னு சொல்லி ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கிடையே புது ஜோடி பிரேம்ஜி இந்துவுக்கு திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கும் ரசிகர்களுக்கும் சமூக வலைத்தளங்களில் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பிரேம்ஜியும் வினிதாவும் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காதலர்களாக தான் இருந்தாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப காதலில் இருந்த இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிரச்சனைகளாக அமைஞ்சதுக்கு அது மிக முக்கியமான காரணம் பிரேம்ஜி வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பிஸியானதுனால நிறைய விஷயங்கள் வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல அண்ட் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ல வினிதாவே சொல்லியிருக்காங்க. வினிதாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குடும்ப பாங்கான பண்ணுறதுனால அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி வந்து ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், அவன் நிறைய காசு வச்சிருக்கான், ஆனாலும் இந்த மாதிரி மாப்பிள்ளை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணதுனால தான் பிரேம்ஜியுடன் பார்த்தீங்கன்னா அந்த காதலுறவு முறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்களில் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ பிரேம்ஜி கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க்கில் வந்து வேலை செய்கிற ஒரு ஊழியர் என்றும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசி இப்போ திருமணமும் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வயசாகிற பிரேம்ஜிக்கு இப்போ திருமணம் ஆகுது. எல்லாருக்குமே ஷாக்கிங் நியூஸாக இருந்தாலுமே அவர் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூனி குறுகி போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சப்பியாக ஜாலியாக சுற்றி இருந்த பிரேம்ஜி குடிச்சு தன்னோட உடம்பு வந்து மொத்தமாக கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு இது மூலமாக நமக்கு தெரியுது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பாடகராகவும் ஒரு இசையமைப்பாளராகவும் நல்ல நடிகனாகவும் வளர்ந்துட்டு வர பிரேம்ஜிக்கு இதுக்கப்புறம் தான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அதை தாண்டி பிரேம்ஜியோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறது எல்லாருக்குமே மிக மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். வினிதாவும் பிரேம்ஜியும் நல்ல ஜோடிகளாக இருந்தாலுமே அவங்க பிரிஞ்சது மக்கள் மத்தியிலே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருந்தாலுமே பிரேம்ஜி இப்போ திருமணம் பண்ண பொண்ணும் ரொம்ப நல்லா அழகாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்தும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.